17/12/2024 தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடையை காணலாம். இடமிருந்து வலம். ரெண்டாவது நம்பர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. புனிதமான 18 படிகள் என்றதும் நினைவுக்கு வருவது சபரிமலை. நெக்ஸ்ட்டு 6, சுமை, அதோட பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாரம். 7, கோமாதா என்று வணங்கப்படும் விலங்கு பசு. 8, கழுத்து கருமையாக உள்ள காகத்தை டேஸ் காக்கா என்பர். அண்டங்காக்கா என்பர். 9, சிந்தனை திறன் கற்பனை அப்படின்னு சொல்லுவோம். 10, ஆவிகள் நடமாடும் நேரம் என்று கூறப்படுவது நள்ளிரவு. 11, டேஸ் தமிழ்நாடு என்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ்நாடு என்னும் போதினிலேன்னு வரும் ஆன்சர். 12, இந்தியாவின் வணிகத் தலைநகரின் முந்தைய பெயர் பம்பாய். 14, பின்னணி பாடகி ஹரிணியின் கணவரான இவரும் ஒரு பாடகர்தான். திப்பு. 18, டேஸ் திறக்கப்படும் கேளுங்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள். 19, சேரர்களின் தலைநகர் வஞ்சி. 20, தந்திரம் இறுதியில் மதுவகை ரம். நெக்ஸ்ட் மேலிருந்து கீழ். பரதநாட்டியத்தில் முதன்முறை மேடை ஏறுவதை இப்படி குறிப்பிடுவர். அரங்கேற்றம். பழைய பொருட்களை மூட்டை கட்டி டேஸ் மீது வைப்பது வழக்கம்தான். பரண். 4, சனாதனம், கிறிஸ்தவம், இஸ்லாம் போன்றவை மதங்கள். 5, டெங்கு, மலேரியா ஆகிய நோய்கள் பரவ காரணமாக இருப்பது கொசு. 7, ஜாக்கிரதை அப்படின்னா பத்திரம்னு சொல்லுவோம். 8, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் வீட்டுக்கு அன்னை இல்லம் என்று பெயர் வைத்திருப்பார். 10, பிரதோஷத்தன்று சிவ ஆலயங்களில் நந்தி தேவருக்கு முக்கியத்துவம் உண்டு. 12, சொக்கத்தங்கம் பத்திரமாத்து தங்கம்னு சொல்லுவாங்க. 13, பாட்டும் நானே பாவமும் நானேன்னு சொல்லுவாங்க. 15, நெற்றிக்கும் கண்ணுக்கும் நடுவில் உள்ளது புருவம். 16, மிக வெற்றிகரமான டென்னிஸ் வீரர்களில் ஒருவர் ஆண்ட்ரே அகாசி. 17, நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் என்கிறது ஒரு குறள். Thank you.